அதையும் பாரதம் நல்ல நாடுங்கய்யா. தயவு செஞ்சு ஒரு வருஷத்தை எனக்கு கொடுங்க. உங்களுக்கு குறைந்தபட்சம் ஐம்பது ஆண்டு உங்க லைஃப்ல ஆட் பண்றேன். இது சத்தியம், சந்தேகமில்லை, பொய் சொல்ல மாட்டேன். நான் சும்மா உட்காந்து கத்திட்டு இல்லைங்க. சேக்கிழார் சொல்றார் இல்லையா, பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தழுத இந்த ஞான பரம்பரை வாழையடி வாழையென சிவபூத பரம்பரை பொலிவதற்காகத்தான் ஞானசம்பந்த பெருமான் புனிதவாய் மலர்ந்து அழறார். அவருடைய குரு பரம்பரையில வந்தவங்க நான். அதனால இந்த பூத பரம்பரை பொலிவதற்காகவே அழுது கொண்டிருக்கின்றேன். இதை ஒரு சேவையா செய்யறேன். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு வருஷம் பரிவராஜக யாத்திரை பண்றீங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஒரு லட்சம் ரூபாய் கிராண்ட் கொடுக்குறேங்க kailasa த்துல இருந்து. அஞ்சு லட்சம் ரூபாய் பெருமான program, Paramasivasena program, one month training, இந்த மாதிரி போறவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கிராண்ட் கொடுக்குறேங்க. நீங்க அதை வச்சு ஆரம்பிச்சீங்கன்னா போதும், அதுக்கப்புறம் தானா பணம் வர ஆரம்பிச்சிருங்க. யூடியூப் சேனல் நடத்திக்கலாம், டிராவல் பிளாக் பண்ணிடலாம், நிறைய பணம் வர ஆரம்பிச்சிரும். அங்கங்க சப்போர்ட் கிடைக்கும். சும்மா இல்லைங்க, உலகம் நல்லதுங்கய்யா. அதையும் பாரதம் நல்ல நாடுங்கய்யா. அண்ணாமலையான் இருக்கும் திருவண்ணாமலை வாழ்க, திருவண்ணாமலை இருக்கும் தமிழகம் வாழ்க, தமிழகம் இருக்கும் தென்னாடு வாழ்க, தென்னாடு இருக்கும் பாரதம் வாழ்க, பாரதம் இருக்கும் அகண்ட பாரதமே நீ வாழ்க வாழ்க வாழ்க. நல்ல நாடுங்கய்யா. அதை நடந்து யாத்திரை பண்ணி அனுபவிங்கய்யா.